வணக்கம். இன்னைக்கு நாம Zydus Lifesciences பத்தியும் அவங்களுக்கும் அமெரிக்காவோட Agenus இங்குக்கும் நடந்த சில முக்கியமான விஷயங்களை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
ஆமா, இது வந்து நிறுவனங்களோட அறிவிப்புகள் மத்த அஃபிஷியல் ஃபைலிங்ஸ்ல இருந்து எடுத்த தகவல் தான்.
முக்கியமா முதலீட்டாளர்களாகிய நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் என்னென்னு அலசலாம்.
ம் இதுல மூணு முக்கிய பகுதிகள் இருக்கு. ஒன்னு வந்து உரிமை ஒப்பந்தம்.
ஓகே.
ரெண்டாவது Agenus கம்பெனில பங்கு வாங்கியிருக்கிறது.
சரி.
மூணாவது அவங்களோட உற்பத்தி யூனிட்ஸை வாங்கியிருக்கிறது. இந்த மூணும் சேர்ந்து சைடஸோட வளர்ச்சிக்கு எப்படி உதவ போகுதுன்னு பார்ப்போம்.
சரி, முதல்ல இந்த லைசன்சிங் ஒப்பந்தம், அது என்னது? Zydus வந்து ஏஜெனஸோட ரெண்டு மருந்துக்கு லைசன்ஸ் வாங்கியிருக்காங்களாமே.
ஆமா, பிஓடி அதாவது பொட்டென்ஷியலிமேப், அப்புறம் பிஏஎல் பால்ஸ்டிலிமேப். இது ரெண்டும் இம்யூனோ ஆன்காலஜி, அதாவது கேன்சர் ட்ரீட்மெண்ட்ல அடுத்த கட்ட மருந்துகள்.
ம் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் மட்டும் தானே?
ஆமா, இந்த ரெண்டு நாடுகளுக்கான கமர்ஷியல் உரிமைகளை Zydus எடுத்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப்.
எப்படி?
ஏன்னா இந்த மருந்துகளோட கிளினிக்கல் டெவலப்மெண்ட், ரெகுலேட்டரி அப்ரூவல்ஸ் இதுக்கெல்லாம் இனி Zydus தான் பொறுப்பு.
சரி.
இது அப்ரூவ் ஆகி விற்க ஆரம்பிச்சாங்கன்னா ஏஜெனஸ்க்கு நெட் சேல்ஸ்ல ஒரு ஃபைவ் பர்சன்ட் ராயல்டி கொடுப்பாங்க.
ஓஹோ.
இது வந்து கேன்சர் சிகிச்சைக்கு புது மருந்துகளை கொண்டு வரதுல ஜீடஸோட ஆர்வத்தை காட்டுது. சொல்லப்போனா இந்த மருந்துகள் ஏற்கனவே ஒன்பது வகை கேன்சர்கள்ல டெஸ்ட் பண்ணிருக்காங்க.
அப்படியா? ரிசல்ட்ஸ் எப்படி?
ஆமா, ஆயிரத்தி எழுநூறுக்கு மேல நோயாளிகள் கிட்ட நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்குன்னு சொல்றாங்க.
ம் சூப்பர். சரி, இது லைசன்ஸ் மட்டும் இல்லாம முதலீடும் பண்ணிருக்காங்கன்னு சொன்னீங்களே, பங்கு வாங்கியிருக்காங்க.
ஆமா, அது ரெண்டாவது விஷயம். ஜீடஸோட துணை நிறுவனம் சைனக்ஸ் வெஞ்சர்ஸ்னு பேரு. அவங்க வந்து ஏஜென்ட்ஸ்ல முதலீடு செஞ்சிருக்காங்க.
எவ்ளோ?
சுமாரா பதினாறு மில்லியன் டாலர். இது மூலமா அஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதம் பங்கு கிடைச்சிருக்கு. ஒரு பங்கு ஏழு புள்ளி ஐம்பது டாலர்னு வாங்கியிருக்காங்க.
இது எதுக்காக? சும்மா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இல்ல வேற காரணம் இருக்கா?
இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் முதலீடு. அதாவது சைடஸோட இந்த பிஓடி பால் திட்டங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு, அப்புறம் சைடஸோட குளோபல் நெட்வொர்க் மூலமா இந்த மருந்துகளை வேகமா டெவலப் பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்றதுக்கும் இது உதவும்.
சரி, இதுக்கு எதுவும் அப்ரூவல்ஸ் தேவையா?
கண்டிப்பா. இது ஒரு ரிலேட்டட் பார்ட்டி டிரான்சாக்ஷன் இல்ல. ஆனா அமெரிக்காவோட ஹார்ட் ஸ்காட் ரோடினோ ஆக்ட் அப்புறம் சிஎஃப்ஐயூஎஸ் ஒப்புதல்கள் தேவை.
அதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
சுமாரா அறுபதுல இருந்து தொண்ணூறு நாள் ஆகலான்னு எதிர்பார்க்கறாங்க.
புரியுது. லைசன்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் முடிஞ்சது. மூணாவதா உற்பத்தி வசதிகளை வாங்கியிருக்காங்க. கலிபோர்னியாவுல ரெண்டு யூனிட்ஸ். இது எதுக்கு?
ஆமா, இதுதான் ஒரு பெரிய கேம் சேஞ்சர்னு சொல்லலாம். இதன் மூலமா Zydus வந்து உலகளாவிய பயோலாஜிக் சிடிஎம்ஓ பிசினஸ்ல நுழையறாங்க.
சிடிஎம்ஓ, அதாவது contract development and manufacturing.
Correct. மத்த கம்பெனிகளுக்காக உயிரியல் மருந்துகளை உருவாக்கி உற்பத்தி செஞ்சு கொடுக்கறது. கலிபோர்னியாவில் இருக்கிறதால உடனடியா உங்களுக்கு அமெரிக்காவில் உற்பத்தி திறன் கிடைக்குது.
எவ்வளவு கொடுத்து வாங்கியிருக்காங்க?
முதல்ல எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர் அப்ஃப்ரண்டா கொடுக்கறாங்க. அப்புறம் அடுத்த மூணு வருஷத்துல சில ரெவென்யூ டார்கெட்ஸ் அச்சீவ் பண்ணா இன்னும் ஐம்பது மில்லியன் டாலர் வரைக்கும் போகலாம்.
இதுல ஜைடஸ்க்கு என்ன லாபம்?
ரொம்ப முக்கியமா, ஏஜெனஸோட இந்த பிஓடிபெல் மருந்துகளுக்கு Zydus தான் எக்ஸ்க்ளூசிவ் உற்பத்தியாளரா இருப்பாங்க.
ஓ.
அப்புறம் எதிர்காலத்துல Agenus கொண்டு வர்ற மற்ற மருந்துகளோட உற்பத்திக்கும் இவங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும்.
இந்த சிடிஎம்ஓ மார்க்கெட் பெருசா?
மிக பெருசு. இந்த பயோலாஜிக் சிடிஎம்ஓ மார்க்கெட் மட்டும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பில்லியன் டாலர் வரும்னு கணிச்சிருக்காங்க. வருஷத்துக்கு பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல வளர்ச்சி.
வா.
இந்த வாங்கின வசதிகள் போன வருஷம் வருமானம் எதுவும் ஈட்டலைனாலும் அதுல முழுமையான ரீசர்ச், உற்பத்தி வசதிகள் இருக்கு. எமரிவில்ல டெவலப்மெண்ட் இருக்கு, பெர்க்லில கிளினிக்கல் ஸ்டேஜ் உற்பத்தி பண்ணலாம்.
அப்போ இது ஜைடஸ ஒரு மருந்து கம்பெனியிலிருந்து ஒரு சர்வீஸ் ப்ரொவைடரா மாத்துது.
சரியா சொன்னீங்க. இதுக்கும் அந்த ஹார்ட் ஸ்காட் ரோடினும் சிஎஃப்ஐயூஎஸ் ஒப்புதல்கள் தேவை. அதுவும் ஒரு அறுபது தொண்ணூறு நாள்ல முடிஞ்சிடும்னு எதிர்பார்க்கலாம்.
ஆக மொத்தத்துல பார்த்தா இந்த மூணுமே, லைசென்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட், உற்பத்தி யூனிட் வாங்குனது, தனித்தனி இல்ல, ஒன்னோட ஒன்னு சேர்ந்த ஒரு பெரிய பிளான் மாதிரி தெரியுது.
ஆமா, ரொம்ப கரெக்ட். இது பயோலாஜிக்ஸ், ஆன்காலஜி துறைகள்ல ஜைடஸோட நிலையை பலப்படுத்துது. குறிப்பா அமெரிக்கா மார்க்கெட்லயும் இந்த சிடிஎம்ஓ துறையிலையும் அவங்க கவனம் செலுத்துறாங்க.
இது அவங்களோட வளர்ச்சிக்கே பெரிய உதவியா இருக்கும் தோணுது.
நிச்சயமா. உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இப்படி லைசன்ஸ் மூலியமா ஆர்என்டி ஆக்சஸ், இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமா ஓனர்ஷிப், உற்பத்தி வசதிகள் மூலியமா கண்ட்ரோல், இப்படியெல்லாம் சேர்ந்த ஒரு ஒருங்கிணைந்த ஸ்ட்ராட்டஜி வந்து சைடஸோட நீண்டகால உலகளாவிய போட்டித்தன்மையை எப்படி பாதிக்கும்? குறிப்பா ஏற்கனவே இந்த துறையில இருக்கிற பெரிய ஜாம்பவான்களோட ஒப்பிடும்போது இது எந்த அளவுக்கு அவங்கள முன்னெடுத்து செல்லும்? இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
இந்திய பங்குச்சந்தை அப்டேட்டுகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.